துறையிலே பகவானின் தீர்த்தங்கள் கலந்து அந்த தீர்த்தத்தை கொண்டு சென்று பகவானுக்கு காண்பித்து இங்கே மகாமக திருவிழாவிலே அங்கே என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை மனதாரை தியானித்துக் கொண்டிருக்கிறார்கள் இவர்கள். இந்த சிவாச்சாரியார்கள், பட்டாச்சாரியார்கள், குருக்கள், பட்டர்கள், அர்ச்சகர்கள் அனைவரும் ஒரே சிந்தனை தான். அது வைணவ சிந்தனையோ சைவ சிந்தனையோ அல்ல, பகவத் சிந்தனை அது மட்டும்தான். இப்பொழுது அந்த தீர்த்தத்துக்கு புனிதம் சேர்க்கப்படுகிறது. காவிரியே புனிதமானாலும் காவிரி நடுவே துய் படுத்துக் கொண்டிருக்கிறானே, குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென் திசை இலங்கை நோக்கி என்று படுத்துக் கொண்டிருக்கிறானே, அவன் தருகின்ற புனிதம்தான் காவிரிக்கு தானே தவிர காவிரி தருகின்ற பொருள் பகவானுக்கு அல்ல.
மங்கராஜ ஆகமெல்லாம் வேற மாதிரி இருக்குல்ல முத்திரை.
ம் சொல்லலாம்.
அதனால்தான் அந்த காவிரி நீரையும் பட்டாச்சாரிய சுவாமிகள் பகவானினாலே சுத்தம் செய்து அவனுக்கு அதற்கு பின்னே அந்த பகவானுக்குரிய அந்த தீர்த்தமாடுகின்றனர். இங்கே அவர்கள் காத்திருக்கிறார்.